இந்த வீடியோவில் டெட் எக்ஸாம்க்கான சைக்காலஜி கொஸ்டின்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின், தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் யார்? மாஸ்லோ. தாண்டைக்கின் கற்றல் பற்றிய கருத்து முயன்று தவறி கற்றல். கவனத்தின் அகக்காரணி மனோநிலை. காக்னே கற்றலில் எத்தனை நிலைகளை விளக்கினார்? 8. தர்க்க ரீதியான சிந்தனை என்பது ஆராய்தல். புறமுகன் எனப்படுபவர் எவ்வகை சிந்தனை உடையவர்? விரி சிந்தனை. பயிற்சி மாற்றத்தில் இணையான மூலங்கள் எனும் கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? தார்ண்டைக். புலன் பயிற்சி கல்வி முறையை புகுத்தியவர் மாண்டிசோரி. கவனித்தலை அதிகப்படுத்த தேவையானது ஊக்கம். கீழ்நோக்கி வடிகட்டுதல் என்னும் கொள்கையை உருவாக்கியவர் மெக்காலே. கவனவீச்சை அறிய உதவும் கருவி டாசிஸ்டாஸ்கோப். குமரப்பருவம் குழப்பங்களையும் நெருக்கடிகளையும் உள்ளடக்கியது என்று சொன்னவர் யார்? Stanley Hall. எரிக்சனின் கூற்றுப்படி மனிதனின் சமூக கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? 8. வலுவூட்டல் என்பது ஒரு தூண்டுகோல். குழந்தையின் முதல் ஆசிரியர் பெற்றோர். குமரப்பருவத்தின் மிகப்பெரிய பிரச்சனை கீழ்ப்படியாமை. இலான் பாவ்லவ் ஆய்வு செய்தது அறிவுத்திறன். விளைவு விதி எதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது? வெகுமதி. சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த மனநிலை ஆய்வாளர் கெல்லாக். பியாஜே அறிவு வளர்ச்சி பற்றிய மொத்த நிலைகள் 4. ஃப்ரெட்ரிக் ஜே மெக்டொனால்ட் நிறுவிய பள்ளி நடமாடும் பள்ளிகள். செயல்பாட்டு ஆக்க நிலையுறுத்தல் கொள்கையை தோற்றுவித்தவர் ஸ்கின்னர். பியாஜேயின் கோட்பாடு குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி பற்றியது. உளப்பகுப்பு கோட்பாட்டை விவரித்தவர் ஃப்ராய்ட். ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எம்மொழியிலிருந்து வந்தது? லத்தீன். ஆயத்த விதியை தோற்றுவித்தவர் தார்ண்டைக். மாண்டிசோரி முறையில் வழங்கப்படும் தண்டனை தனிமைப்படுத்துதல். சாந்திநிகேதன் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1901. முதன் முதலாக நடுநிலை கல்வியில் பலவிதமான மார்க்கங்களை குறிப்பிட்டது ஹண்டர் குழு. ஆய்வில் காணப்படும் பல்வேறு படிகள் பற்றி கூறியவர் ஜான் டூயி. சிந்தனையின் குழு செயலாக கருதப்படுவது ஆய்ந்தறிதல். ஒரு பொருளையோ செயலையோ தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே கவனித்தல் என கூறியவர் மக்டுகல். கற்றல் கற்பித்தல் முறை எந்த முறையில் அமைந்தால் குழந்தைகள் ஆசிரியர் கற்பிக்கும் பாடத்தை ஆர்வமுடன் கவனிப்பர்? விளையாட்டு. பல செய்திகளை ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்து அவற்றினின்று சில பொது விதிகளை வர வைப்பது தொகுத்தறி அனுமானம். சிந்திப்பதற்கு பயன்படுவது மொழி. மொழியின் வளர்ச்சிக்கு உதவுவது சிந்தனை. கருத்தியல் நுண்ணறிவு, பொறியியல் சார்ந்த நுண்ணறிவு, சமூக நுண்ணறிவு என மூவகையாக நுண்ணறிவை பகுத்தவர் தார்ண்டைக். மன செயல்களுக்கு அடிப்படையாக அமைவது 7 வகையான மனத்திறன்கள் என கூறியவர் தர்ஸ்டன். நுண்ணறிவு ஈவு என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டர்மன்.
பொதுக்காரணி சிறப்பு காரணி என்ற நுண்ணறிவு கொள்கையை கூறியவர் ஸ்பியர்மன். தொடு உணர்வு நுண்ணறிவு மிக்கவர் ஹெலன் கெல்லர். நுண்ணறிவானது தொடர்ந்து வளர்ச்சியடைவதாக கருதியவர் ஃபினே. பன்மை நுண்ணறிவு என்ற கருத்தை வெளியிட்டவர் கார்டனர். வெக்ஸ்லர் சோதனை பயன்படுத்தப்படுவது 7 முதல் 16 வயதுள்ள மாணவர்களுக்கு. ஆக்க சிந்தனையில் எத்தனை படிகள் உள்ளதாக கிரஹாம் வாலஸ் தெரிவித்துள்ளார்? 4. வெக்ஸ்லரின் நுண்ணறிவு அளவிடும் சோதனையை செய்து முடிக்க ஆகும் நேரம் 1 மணி நேரம். மின்னசோட்டா சோதனை எத்திறனை அளவிட பயன்படுகிறது? ஆக்கத்திறன். சராசரி நுண்ணறிவு ஈவு 90 முதல் 119 வரை.